திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. ஆதியன் ஆதிரையன் அயன் மாலரிதற்கரிய சோதியன் சொற்பொருளாய் சுருங்காமறை நான்கினையும் ஓதியன் உம்பர்த்தம் கோன் உலகத்தினுள் எவ்வுயிர்க்கும் நாதியன் நம் பெருமான் நன்னும் ஊர் நனி பள்ளியதே. கருணை ஒளி திருமுகத்தில் திருநேற்று நூதலும் கண்டாரை வசப்படுத்த கனிந்த வாயழகும் பெருமை தரு துறவோடு பொறையுள்ளத்தில் பொறுத்தே பிஞ்ஞகனார் மலர்த்தாள்கள் பிரியாத மனமும் மருவினர்கள் அகலாத ஞானமே வடிவாம் வளர்த்துறை செய் சிவஞான மாமுனிவன் மலர்த்தாள் ஒரு பொழுதும் நீங்காமல் எனதுள்ளத்தில் சிரத்தில் ஓதிடும் நாவினில் என்றும் உன்னி வைத்தே உரைப்பாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றேன். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானமாக இன்றைக்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய 24வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை மனமொழியாகிய மெய்யாகிய முக்கரணங்களால் வணங்கி நிற்கின்றேன். Shaivam.org மூலமாக நமக்கு இந்த மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த நூற்சிந்தனையை தொடர்ந்து நமக்கு வழங்கி வருகின்ற ஆன்றோர் பெருமக்களையும் சிந்தித்து வருகின்ற சிவநேய செல்வர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது குலசை சோமேசர் முதுமொழி வெண்பா மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய நூலில் 124வது வெண்பா.
124வது தலைப்பிலே இருக்கக்கூடிய வெண்பா உறுப்பு நலன் அழிதல் என்ற கருத்திலே அமைந்தது. வெண்பா ஓதா நாள் ஓதுகலை ஓத்து இளைத்தாள் சீதை என்றான் சூது அரா வான்மீகி சோமேசா கோதில் பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொம் கவின் வாடிய தோள் தொல் கவின் வாடிய தோள். இது வெண்பா. இந்த உறுப்பு நலன் அழிதல் என்பது தலைமகள் தலைவி தன்னுடைய கண், தோள், நுதல் போன்ற அவயவங்கள் தம்முடைய அழகு கெடுதல் என்கின்ற செய்தி. இது இரக்கம் மிக்கு நிகழ்வதாகும். இந்த பாடலிலே தலைவர் நீங்கியதால் அவரால் பெற்ற செயற்கை அழகு மட்டுமின்றி இயற்கை அழகையும் இழந்து நின்ற என் தோள்கள் இன்று அதற்கும் மேலே குற்றமில்லாத தம் பெருமை இழந்து வளையல்கள் விழும்படியாக நிற்கின்றது. இதற்கு மேற்கோளாக வஞ்சனையற்ற வான்மீகி முனிவன் சீதா பிராட்டி ராமனது பிரிவினை ஆற்றாது ஓதலாகா நாளில் ஓதிய கல்வியைப் போல இளைத்தாள் என்று ராமாயணத்துள் சொல்லப்பட்ட செய்தியை இங்க எடுத்துக்காட்டு உவமையாக சொல்லி இந்த வெண்பாவை விளக்குகின்றார். அது என்ன ஓதலாகா நாட்கள்? எம்பிராட்டி சீதை ராமபிரானுடைய பிரிவினால் எப்படி இளைத்தாள் என்பதற்கு ஓதலாகா நாளில் ஓதிய கல்வியை போல. இந்த ஓதலாகா நாட்களாக கல்வியை எப்பொழுது ஓத வேண்டும்? அந்த மெய்க்கல்வியை ஓதலாகா நாட்களில் ஓதினோமையானால் எப்படி அழிவுபடுவோம் என்பதன் காட்டி இதற்கு ஒரு தனிப்பாட்டு ஒன்று இருக்கின்றது. அதுல ஓதா நாட்கள் என்று எதை சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், அட்டமையில் ஓதினால் ஆசானுக்கு ஆகாது, சிட்டருக்கு 14 தீதாகும், கெற்பு வா வித்தைக்கு நாசமாம் வெய்ய பிரதமையில் பித்தரும் பேசார் பிழை. இது ஒரு தனிப்பாட்டு. இதுல இந்த பிரதமை என்கின்ற நாளில் பாடம் படித்தவனுடைய வித்தையை போல சீதையினுடைய அங்கம் அழிந்தது என்று காட்டுகின்றார்கள். ஆக பிரதமையில் இதெல்லாம் ஓதலாகா நாட்கள். இந்த பிரதமையில் ஓதப்பட்ட வித்தையை போல, பிரதமையில் பாடம் படித்தவனுடைய வித்தை எப்படி அழியுமோ அதுபோல சீதையினுடைய அங்கம் அழிந்தது என்று இதனை நமக்கு சொல்லுகின்றார்கள். அதனால இந்த காசியில் இருக்கக்கூடிய சன்னியாசிகளும் வித்தியாபியாசிகளும் மறந்தேனும் பாடம் பிரதமையில் நினைவுக்கு வாராமல் இருப்பதற்காக, அவர்களுடைய அந்த சிந்தனையை மாற்றுவதற்காக கங்கை கரையிலே அந்த கங்கை கரையின் நீரோட்டத்தையும் அலைகளையும் பார்த்து கொண்டே இருப்பார்களாம். ஆக அந்த பிரதமையில் பாடம் ஓதுதல் என்பது நமக்கு தீதை விளைவிக்கும் என்பதனை இங்க நமக்கு காட்டுகின்றார். அதான் இங்க வெண்பாவில் சொல்லுகின்ற பொழுது, ஓதா நாள் ஓதுகளை ஓத்து இளைத்தால் சீதை என்றான் சூது அரா வான்மீகி சோமேசா. இந்த வான்மீகி முனிவன், வஞ்சனையற்ற வான்மீகி முனிவன் சீதா பிராட்டி ராமனது பிரிவினை ஆற்றாது ஓதலாகா நாளில் ஓதிய கல்வியைப் போல இளைத்தாள் என்று ராமாயணத்தில் சொல்லுகின்றான் என்று இங்கே சொல்றார். கோதில் பனை நீங்கி பைந்தொடி சேரும் துணை நீங்கி தொல் கவின் வாடிய தோல். அந்த துணை நீங்கிய காலத்திலே, தலைவரை பிரிந்திருக்க காலத்திலே தலைவிக்கு நிகழக்கூடிய அந்த உறுப்பின் நலன் அழிதல் என்பதனை இங்க நமக்கு சொல்லுகின்றார்கள். அடுத்ததாக 125 நெஞ்சொடு கிளத்தல் வெண்பா. அன்பன் துறப்பவும் நல இனி தேடி துன்பம் தலை கொண்டாள் சோமேசா முன்பே இருந்துள்ளி என் பரிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார் கண் இல். இந்த நெஞ்சோடு கிளத்தலாவது ஆற்றாமை மீதூறுகின்ற ஒரு நிலைமை. இந்த பிரிவாற்றாமை என்பது இதைத்தான் வரிசையா இங்க சொல்லிட்டு வர்றார் இல்லையா? ஆக இந்த பிரிவாற்றாமையின்படி அந்த ஒரு பொற்றுக்கோடு காணாத தலைமகள் தன் நெஞ்சோடு செய்திறன் அறியாது சொல்லுதல். தலைவன் என்கின்ற அந்த பற்றுக்கோடு காணாமையினாலே தலைவனை அந்த பிரிந்திருக்கின்ற காலத்திலே செய்வது அறியாமல் தன் நெஞ்சோடு சொல்லுதல் அல்லது நெஞ்சோடு பேசுதல், நெஞ்சோடு நினைந்திருத்தல், இதெல்லாம் அந்த நெஞ்சோடு கிளத்தல் என்கின்ற செயலில் நிகழ்கின்றது. இந்த உறுப்புக்கள் தம் நலன் அழிந்த வழி நிகழ்வது. எப்பொழுது தலைவனை பிரிந்த காலத்தில் அந்த உறுப்புக்கள் எல்லாம் மெலிந்து போகின்றதோ அந்த காலத்திலே அந்த உடல் உறுப்புக்கள் எல்லாம் செயலிழந்து நிற்கின்ற நிலையிலே நெஞ்சிற்கு நெஞ்சம் இருக்கின்றது, மனம் இருக்கின்றது, நினைவுகள் இருக்கின்றது. எனவே அந்த நினைவோடு நெஞ்சோடு நினைக்கின்ற அந்த செயலைத்தான் இங்க நெஞ்சோடு கிளத்தல் என்கின்ற கருத்துல சொல்றார்.
இங்க மௌத்கலிய முனிவன் நளாயினியை மணந்து அவளுடைய கற்பின் திறத்தை அறிந்து வியந்து அவள் வேண்டியவாறு பற்பல உருவம் எடுத்து அவளோடு இன்பமாக வாழ்ந்து வந்தான். பின்பு வெறுப்படைந்து தவநெறி சென்று விட்டான். ஆனால் அந்த நளாயினியோ அவனையே நினைந்து நினைந்து வருந்தி நெஞ்சோடு உறவு கொண்டு இந்த நெஞ்சோடு கிளந்து நிற்கின்றாள் என்கின்ற செயலை இந்த வெண்பாவிலே வைத்து நமக்கு முனிவர் காட்டுகின்றார். அடுத்ததாக 126 நிறை அழிதல். இந்த நிறை அழிதல் என்பது தலைமகள் தலைவி தன்னுடைய மனதில் அடக்கப்பாலானவற்றை வேட்கை மிகுதியினால் அடக்க மாட்டாது வாய் விட்டு சொல்லுவதும், அந்த உடம்பில் இருக்கக்கூடிய மெலிவு கண்டு நிறை அழிதல் என்பதனை இங்கு விளக்குகின்றார். வெண்பா. இந்த வெண்பாவை விளக்க வந்த முனிவர் நமக்கு திருவிளையாடல் புராணத்திலே வளையல் விற்ற லீலையை காட்டி நமக்கு சொல்லுகின்றார். வெண்பாவை பார்க்கலாம். கோல் தொடி விற்பாய் போன்று கூடல் வணிகம் இன்னார் தோற்று நிறை அளித்தாய் சோமேசா சாற்றுங்கால் பன்மாயக் கள்வன் பணிமொழியன்றோ நம் பெண்மை உடைக்கும் படை. இங்க நிறை அளித்தாய் சோமேசா என்று நிறை அளித்தாய் சோமேசான்னு அவருடைய அழகை கண்டு அந்த தாருகாவனத்து முனிவர்கள் அவர்களும் அந்த முனி பத்தினிகளும் கற்பு இழந்த நிலையை இந்த வெண்பாவிற்கு நிறை அழிதல் என்கின்ற வெண்பாவுக்கு நமக்கு உவமையாக சொல்லுகின்றார். திருவிளையாடல் புராணத்துல வளையல் விற்ற லீலை என்பது ஒரு சிறப்புடைய புராணம். முன்பு ஒரு காலத்தில் தாருகாவனத்தில் உள்ள ரிஷிபத்தினிகள் அவர்களுடைய கற்பு நிலையை புலப்படுத்த வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்கின்றார் இறைவன். பிக்ஷாடனர் வடிவமாக உருவம் தாங்கி அங்கு செல்லுகின்றார் தாருகாவனத்திற்கு. அவருடைய பேரழகினை கண்ட அந்த ரிஷி பத்தினிகள் பரவசப்படுகின்றார்கள். உடனே உள்ளே இருந்த பிச்சையினை எடுத்துக்கொண்டு வீட்டின் வெளியே வருகின்றார்கள். இவருடைய பேரழகை கண்டு மயக்கமுற்று அந்த பிச்சை பாத்திரத்தில் பிச்சை இடுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் கொண்டிருந்த அந்த மயக்கத்தின் காரணமாக அவர்களுடைய உடல் இளைத்து கையில் உள்ள வளைகள் மேகலைகள் போன்றவையெல்லாம் அந்த பிக்ஷா பாத்திரத்தில் கலண்டு விழுகின்றது. அப்படி இருக்க அந்த பிக்ஷாரனுடன் அந்த பெண்கள் பலவாறான சல்லாப வார்த்தைகளை பேசுகின்றார்கள். அங்கிருந்து அப்பொழுது அந்த வந்த முனிவர்கள், அங்கு வந்த முனிவர்கள், தாருகாவனத்து முனிவர்கள், அந்த பெண்களினுடைய கணவர்களாக இருக்கக்கூடியவர்கள், ரிஷிகள் கோபம் கொண்டு கூடல் நகரில் வணிகப் பெண்களாக பிறப்பீர்கள் என்று அவர்களுக்கு சாபம் இடுகின்றார்கள். உடனே அந்த பெண்கள் எங்களுக்கு இந்த சாபம் நீங்குவது எப்போது என்று கேட்கின்றார்கள். அதற்கு அந்த ரிஷிகள், சோமசுந்தர கடவுள் உங்களை தீண்டுகின்ற பொழுது இந்த சாபமானது நீங்கும் என்று கூறியபடி அந்த மகளிர் அனைவருமாக மதுரையில் வந்து தோன்றி இங்கு வளர்ந்து வருகின்றார்கள். அப்பொழுது சோமசுந்தர கடவுள் வளையல் விற்றுக்கொண்டு சுமந்து விலை கூறிக்கொண்டு வீதியில் நடந்து வருகின்றார். வளையல் வியாபாரியாக கோலம் கொண்டு தோளில் வளையல் சுமந்து வாங்குங்கள் வளையல்களை என்று கூறியபடியே அந்த வணிக வீதியிலே நடந்து வருகின்றார். அப்படி சோமசுந்தர கடவுளை கண்டவுடன் அந்த பெண்கள் அவர்களை சூழ்ந்து மொய்க்கின்றார்கள். அவர்களுடைய அழகை கண்டு அவருடன் வந்து நிற்கின்றார்கள். அவர்களுக்கு பெருமானும் ஒவ்வொரு வளையலாக அணிவிக்கின்றார். அப்பொழுது அவர்களுடைய அந்த சாபம் நீங்கி முனி பத்தினிகளாக வருகின்றார். இது திருவிளையாடல் புராணத்தில் காட்டப்படுகின்ற கதை வரலாறு. இங்க என்ன சொல்லுகின்றார்? நிறை அழிதலாவது இது போல கோட் தொடிவில் பாய் போன்று கூடல் வணிகம் இன்னார் தோற்று நிறை அளித்தாய் சோமேசா. இந்த நிறையாகிய அரணை அழிக்கும் படை பல பொய்களை மெய்போல் பேசவல்ல கல்வனுடைய பணிவான சொற்கள் என்றோ. இதற்கு எடுத்துக்காட்டுதான் அந்த திரண்ட வளையல்களை விற்பவனைப் போல மதுரையில் வந்த வாணிக பெண்களது சிறந்து விளங்கிய நிறையினை நீ அளித்தாய் என்று இந்த நிறை அழிதல் என்கின்ற கருத்திற்கு திருவிளையாடல் புராணத்தை காட்டி, கண்ட வடிவாத் இளைப்பதற்கு களி பேரன்பு காதல் வழி கொண்டு செல்ல ஒரு சார் தங்கு நாண முதலான்கும் மண்டி ஒரு சார் மறுதலைப்ப மனமும் உழன்று தடுமாற அண்டர் பெருமான் விளையாடற்கு அமையச் சூழ்ந்தார் அமுது அணையார். இந்த சோமசுந்தர கடவுளை சூழ்ந்து அந்த அமுதம் போன்ற இருக்கக்கூடிய பெண்கள் அவர்களை சூழ்ந்து அவர் கூறிய வார்த்தைகளை கேட்டு அவருடைய அழகை கண்டு தம்முடைய நிறையினை அளித்தார்கள். இதாவது நிறை அழிதல். பணிமொழிகளை கேட்டு இவர்கள் இந்த நிறையை அழிந்து நின்றார்கள் என்ற கருத்தினை வெண்பாவில விளக்குகின்றார். அடுத்ததாக 127 அவர் வயின் விதும்பல். அவர் வயின் விதும்பலாவது இந்த சேயிடை பிரிவின் கண் தலைமகனும் தலைமகளும் வேட்கை மிகவினால் ஒருவரை ஒருவர் காண்டற்கு விரைதல். அங்க பிரிவு ஆற்றாமையினால் இருக்கக்கூடிய நிலையில தலைவனும் தலைவியும் அந்த நினைக்கின்ற பொழுது அவர்கள் சேர்கின்ற பொழுது ஒருவரை ஒருவர் காண்டதற்கு விரைந்து வருகின்றார்கள் என்ற கருத்தினை இங்க சொல்றார். தலைமகன் பிரிவும் தலைமகள் ஆற்றாமையும் அதிகாரப்பட்டு வருகின்றமையின் இருவரையும் சுட்டி பொதுவாகிய பன்மைப்பாலால் கூறுகின்றார். வெண்பாவை பார்க்கலாம். சந்திரசேனன் வரவு நோக்கி உயிர் தாங்கினாளார் சுந்தர சீமந்தனிதான் சோமேசா. முந்தும் உரன்சை உள்ளம் துணையாகச் சென்றார். உரணசை உள்ளம் துணையாகச் சென்றார் வரணசை இன்னும் உள்ளேன். இந்த இங்க குரல்ல சொல்லப்பட்டது அந்த அளபடையோட சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக இங்க உரன் என்பது வலிமையை குறிக்கக்கூடிய சொல். இந்த செயல்ல இந்த வெண்பாவில் சோமேசா இன்பம் நுகர்தலை விரும்பாது முன்னேற்றத்திற்கு ஏதுவாகிய வெற்றியை விரும்பி துணையாக கொள்வதை இகழ்ந்து நமது ஊக்கமும் துணையாக கொண்டு என்னை விட்டு தலைவர் பிரிந்து போனார். இருந்தாலும் யான் எந்த பொழுது வரையிலும் உயிர் வாழ்கின்றேன். ஏனென்றால் வெற்றியையும் புகழையும் நாடி நம்மை பிரிந்த தலைவர் அவற்றை இகழ்ந்து நம்மை நோக்கி வருவதை விரும்புவதால் என்றைக்காவது ஒருவர் அந்த வெற்றியோடு திரும்பி நம்மை சந்திக்க வருவார் என்ற அந்த நம்பிக்கையில் காத்து கொண்டிருக்கின்றாள் தலைவி. அப்படி காத்து கொண்டு இருக்கின்ற பொழுது அவன் வரவை எதிர்பார்த்து பார்க்கின்றாள். இதற்கு ஒரு கதையினை நமக்கு இங்க சொல்றார். ஆரியவர்த்தம் என்கின்ற நாட்டரசனாகிய சித்திரவர்மன் அருந்தவம் இயற்றி பெற்றெடுத்த புதல்வி சீமந்தனி என்பவள். இந்த சீமந்தனி என்பவள் சிவபெருமான் மீது பக்தி பூண்டு சோமவார விரதத்தை நியமமாக கடைபிடித்து வருகின்றாள். அவளை நிடத தேசத்து மன்னனாகிய இந்திரசேனனின் மகன் சந்திரசேனன் மணந்து இன்புற வாழ்ந்து வருகையில் ஒரு நாள் சந்திரசேனன் தன்னுடைய நண்பர்கள் சிலருடன் யமுனை ஆற்றிலே ஓடமேறி செல்லுகின்றான். அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த ஓடம் கவிழ்ந்து விடுகின்றது. அவனுடைய நண்பர்கள் எல்லாரும் அந்த நீரில் விழுந்து முதலைகளிடம் அகப்பட்டு மாண்டு போயினார்கள். இந்த சந்திரசேனன் மட்டும் பாதாள லோகம் புகுந்து தக்ஷன் என்னும் நாகராசனால் வரவேற்று உபசரிக்கப்பட்டு அங்கிருக்கின்றான். பின்பு அவனிடம் விடைபெற்று இந்த நில உலகத்திற்கு வருகின்றான். அதற்குள் 3 ஆண்டுகள் கழிந்துவிட்டது. நாடு திரும்பிய சந்திரசேனன் தன் நாடு பகைவர் வசம் இருப்பதையும் தந்தை சிறையில் இருப்பதையும் அறிகின்றான். பகைவரோடு மோதி அவர்களை விரட்டி தந்தையை சிறை மீட்டான்.
பின்பு மீண்டும் வந்து சீமந்தனியை மணந்து இனிது வாழ்கின்றான் என்று இந்த செய்தி பிரம்மோத்தர காண்டத்தில் சொல்லப்படுகின்றது. அப்படி சீமந்தனி என்பவள் தம்முடைய தலைவன் சந்திரசேனன் வருவான் என்று காத்திருந்ததும் அவளை 3 ஆண்டுகள் கழித்து வந்து அந்த பழைய அன்போடு அவனை மீண்டும் இணைந்து வாழ்ந்து வருகின்றான் என்ற செய்தியையும் இங்க நமக்கு காட்டி இந்த அவர்வையின் விதும்பல் என்கின்ற கருத்திலே இந்த கதையை நமக்கு விளக்கி இந்த வெண்பாவிற்கு விளக்கம் கூறுகின்றார் நம் மாதவ சிவஞான சுவாமிகள். 128 குறிப்பறிவுறுத்தல். இந்த குறிப்பறிவுறுத்தல் என்பது தலைமகன் தலைமகள் தோழி என்று இருவர்கள் ஒருவர் குறிப்பினை ஒருவருக்கு அறிவுறுத்துதல். இதுல அந்த பிரிந்து போய தலைமகன் வந்து கூடிய வழி நிகழ்வது. வெண்பா சங்கிலி பால் ஆரூரன் ஊழிகணம் தானாக துங்கமிகும் அன்பு வைத்தார் சோமேசா. திருவிளையாடல் புராணத்து கதையை சொன்னார் 2 வெண்பாக்கு முன்னாடி உள்ளதுல. இங்க பெரிய புராண செய்தியை நமக்கு காட்டுகின்றார். எப்படி சங்கிலி நாச்சியார் பால ஆரூரன் அவர் மீது வைத்திருந்த அன்பு எப்பேற்பட்டது என்பதை இந்த வெண்பாவிலும் இதற்கு பின்னால் வருகின்ற மற்றொரு வெண்பாவிலும் அந்த புலவி என்று சொல்லக்கூடிய அந்த வெண்பாவிலும் இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிக்கும் சங்கிலியாருக்கும் பறவையாருக்கும் உள்ள அந்த அன்பினை காட்டி இவர்களுக்கு இடையே இருந்த அந்த பிணக்கினையும் இதெல்லாம் வைத்து இவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவருடைய இந்த குறிப்பு அறிவுறுத்தல் என்ற தலைப்பின் கீழே இருக்கக்கூடிய அந்த வெண்பா, சங்கிலிவால் ஆரூரர் ஊழிகணம் தானாக துங்கமிகும் அன்பு வைத்தார் சோமேசா, பொங்க பெரிதாற்றி பெற்ப கலத்தல் அரிதாற்றி அன்பின்மை சூழ்வதுடைத்து. இந்த வெண்பாவில நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய மனம் எப்படி இருந்தது என்பதனை இங்க சொல்றார். நம்பி ஆரூரர் ஒரு கணப்போது ஒரு ஊழிக்காலமாக தோன்றும் வண்ணம் இருந்ததா. அவர் ஒரு கணம் அந்த அம்மையை சங்கிலியாரிடத்து வைத்திருக்கின்ற அன்பு அவரை பிரிந்திருந்த காலத்திலே அவருக்கு எப்படி இருந்ததா, ஒரு கணப்போது ஓர் ஊழிக்காலமாக தோன்றும் வண்ணமாக இருக்கின்றது. இதனைதான் நமக்கு சொல்றார். அதனாலதான் அவரை பரவையார்பால் அந்த தூதுவிட்ட செய்தியெல்லாம் அந்த புலவி என்கின்ற கருத்துல வைத்து அடுத்து பின்னாடி ஒரு வெண்பாவில விளக்குறார். சோமேசா தமது பிரிவினால் உண்டாகிய துன்பத்தினை மிக பெரிது செய்து நின்ற காதலர்கள் திரும்பி வந்து நாம் மகிழும் வண்ணம் கலக்கின்ற கலவி இருந்தவாற்றால் மீண்டும் அத்துன்பத்தினை அரிதில் முயன்று பொறுத்திருந்து அவரது அன்பின்மையை நினையும் தன்மை உடையது என்று இங்க விளக்கம் நமக்கு சொல்லப்படுகின்றது. பெரிய புராணத்துல ஏயர்கோன் கலிக்காம நாயனாருடைய வரலாறுல சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அற்புதத்தை எல்லாம் அவருடைய வரலாற்று செய்திகளை சொல்லுகின்ற பொழுது சேக்கிழார் சுவாமி நமக்கு இதை காட்டுறார்.
யாழின் மொழி எழின் முறுவல் இரு குலை மேல் கடை பிறழும் மலை விழி வனமுலையார் மணியல் குற்று உரைபடிந்து வீழும் அவர்க்கு இடை தோன்றி மிகும் புலவி புணர்ச்சிக்கண் ஊழியாம் ஒரு கணந்தான் அவ்வூழி ஒரு கணமாம் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு எப்படி அந்த உள்ளம் இருந்தது என்பதனை காட்டுகின்றார். பிரிந்து பின் மீள வந்து கலவி இன்பம் தருகின்ற தலைவர் மீண்டும் பிரிந்து செல்வதால் இந்த கலவி இன்பமே இன்னொரு பிரிவு துன்பத்தை அனுபவிப்பதற்கு காரணமாக விளங்குகின்றது என்று நமக்கு இந்த கருத்து சொல்லப்படுகின்றது. இதனைத்தான் கலித்தொகையிலும் நிறைய சங்க இலக்கியத்துல நாம பார்க்கின்றோம். இதனை 128வது தலைப்பில் அமைந்த குறிப்பு அறிவுறுத்தல் என்கின்ற அந்த கருத்திலே நமக்கு விளக்குகின்றார். மீண்டும் நாளைக்கு நாம் எஞ்சி இருக்கக்கூடிய 5 வெண்பாக்களை நாம் சிந்திக்கலாம். நாளையோடு இந்த மாத சிவஞான சுவாமிகள் அருளி செய்த சோமேசர் முதுமொழி வெண்பா நிறைவுறுகின்றது. அதற்கு அடுத்தாற் போன்ற அடுத்த நூலை நாம் சிந்திக்கலாம். அதற்கு நமக்கு Shaivam.org நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றது. அடுத்த நூலை நாம் எந்த நூல் சிந்திக்கலாம் என்று நமக்கு அவர்கள் அழைப்பிதழில் வெளியிடுவார்கள் என்று சொல்லி இந்த செய்தியோடு நாம் நிறைவு செய்கின்றோம். இடையில் ஏற்பட்ட தடங்களுக்காக மன்னிக்க வேண்டும். தொடர்ந்து இந்த சிந்தனையில் செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற சிவநேய செல்வர்களை வணங்கி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.